அவங்க கையில கிடைக்கிற பெல்ட்டு, செருப்பு, ஷூ அப்படின்னு எது கிடைச்சாலும் எங்களை அதாலேயே அடிச்சு கொடுமைப்படுத்துனாங்க.
और शादी से पहले ही हम तीन बार प्रेग्नेंट थे। उस टाइम मेरा ये मेडिसिन देके अबॉर्शन करवाया था।
तो यही बताए कि हम हाजीपुर में डी बी आर कंपनी में जॉब करते हैं।
फेसबुक के माध्यम से तिलक से मेरा कांटेक्ट हुआ और जॉब के लिए हम अप्लाई कर रहे थे, तो उन्होंने
இன்ஸ்டாகிராம்லையோ ஃபேஸ்புக்லையோ இல்லை வேற ஏதாவது சோஷியல் மீடியா பேஜ்லையோ ஜாப் ஆஃபர் இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம், ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு யாராவது மெசேஜ் பண்ணால் தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. ஜாபுன்னு இல்லை, தெரியாத நபர்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா இமீடியட்டாக அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க, பிளாக் பண்ணுங்க. குறிப்பாக சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய ஜாப் ஆஃபர்னு வரக்கூடிய விளம்பரங்களை கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. ஏன்னா சமீப நாட்களில் வேலைவாய்ப்பு மோசடிகள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக பெண்களை டார்கெட் பண்ணி ஏமாத்துறாங்க. ஏன் இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னா, நூற்றி எண்பதுக்கும் அதிகமான பெண்களை டார்ச்சர் பண்ணி பாலியல் தொந்தரவு கொடுத்து பல டைம் கட்டாயமாக அபார்ஷன் செய்ய வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க ஒரு கும்பல். ரெண்டு வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருந்த இந்த கும்பலோட வீடியோவை பார்க்க முடியல, அவ்வளோ கொடூரமா இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு பொள்ளாச்சி சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த பொள்ளாச்சி சம்பவம் ரிலேட்டடான வீடியோல பெண்கள் கதறுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் அந்த வீடியோலையும் பெண்கள் கதறி இருக்காங்க. ஈவி இறக்கமே இல்லாம அடிச்சிருக்காங்க, பெல்ட்டால, ஷூவால, செருப்பால அடிச்சு தாக்கியிருக்காங்க. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்படி நடந்திருக்கு, இந்த கும்பல் யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்க, எப்படி டார்கெட் பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த கும்பல் எப்படி சிக்கியிருக்கு அப்படின்றத டீட்டெயிலா டீட்டெயில் ரிப்போர்ட்ல பாருங்க.
फेसबुक के माध्यम से तिलक से मेरा कांटेक्ट हुआ और जॉब के लिए हम अप्लाई कर रहे थे, तो उन्होंने।
மிருனா அப்படின்ற ஒரு பெண், ஒரிஜினல் நேம் வேற, தெரியக்கூடாது அப்படின்றதுனால நான் மாற்றி சொல்றேன். அந்த பெண் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னோட ஃபேஸ்புக் ஃபீடை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டிபிஆர் நெட்வொர்க்கிங் அப்படின்ற கம்பெனியோட விளம்பரத்தை பார்த்துருக்காங்க. கால் சென்டர் ஏஜென்ட்ஸ்னு குறிப்பிடப்பட்டிருந்த அந்த ஆட்ல ஒன்லி உமன் கேண்டிடேட்னு இருந்ததுனால மிருனா அந்த ஆடை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே திலக் அப்படின்ற நபர் கால் பண்ணி பேசியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது கஸ்டமர் ஹேண்ட்லிங் ப்ராஜெக்ட், எங்களோட ப்ராடக்ட் ரிலேட்டடாக கஸ்டமர் கால் பண்ணி டவுட் கேட்கும்போது அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த டிஆர்பி நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அந்த டிஆர்பின்ற பேர்லயே ஆல்ரெடி மெடிசின் அப்புறம் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் ரிலேட்டடான கம்பெனி இருக்கு. ஸோ மிருனாவும் அந்த கம்பெனியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு திலக் சொல்றதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லி அன்னைக்கு பீகார்ல இருக்கக்கூடிய முசாஃபர் நகருக்கு வந்துருங்க, ஸ்டே அண்ட் ஃபுட்டு இங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுவோம், ஆனால் அதுக்கு நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு திலக் சொல்லியிருக்கான். மிருணாவும் முசாஃபர் நகருக்கு போயிருக்காங்க. இவங்க போன இடத்துல ஏற்கனவே நிறைய பெண்கள் இருந்திருக்காங்க, குறிப்பா இளம் பெண்கள். அங்க இருந்த பெண்கள் எல்லாருமே கால் அட்டன் பண்றது இல்லை இவங்க கால் பண்ணி பேசுறது அப்படின்ற மாதிரி ஒர்க்ல பிஸியா இருந்திருக்காங்க. அங்கிருந்து மிருணாவை அஹியாபூர் அப்படின்ற காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட பக்ரிக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. ஆனா அதே வீட்டுல திலக் உட்பட ஒன்பது ஆண்கள் தங்கியிருக்காங்க. எல்லா நாளுமே அந்த ஒன்பது ஆண்களும் அங்க தங்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ரெண்டு பேர் நாலு பேர்னு தங்கியிருக்காங்க. அதுல ஸ்டார்ட் ஆன டார்ச்சர் கடந்த ஒன்றரை வருஷமா அவங்களுக்கு கண்டினியூ ஆயிருக்கு. பெல்ட்டால் அடிக்கிறது, செருப்பால் அடிக்கிறது, ஷூவால் அடிக்கிறதுன்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. மூணு டைம் கட்டாயப்படுத்தி அபார்ஷன் பண்ணவும் வச்சிருக்காங்க. இது ரிலேட்டடா அவங்க ஒரு நேஷனல் மீடியால ஓப்பனா பேட்டியும் கொடுத்துருக்காங்க.
நான் ஒரு மூணு நாலு வாட்டி கடத்தப்பட்டேன். ஆனால் நான் இதை வெளியில சொன்னால் என் பேர் கெட்டு போயிடும்ட்டு என்னால் வெளியில கூட இதை சொல்ல முடியல. அங்கே என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அங்கே இருந்தது வெறும் ஃபுல்லாக ஆண்கள் கூட்டமாக இருந்துச்சு. நான் ஒரு பொண்ணா என்னால் என்ன பண்ண முடியும்? அவங்க இந்த மாதிரி ஃப்ராட் கால் பண்ண சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. நாங்கள் அதை பண்ண மறுத்தா எங்களை அடிச்சே கொடுமைப்படுத்துவாங்க. அந்த வைரலான வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி எங்களை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கையில கிடைக்கிற பெல்ட்டு, செருப்பு, ஷூ அப்படின்னு எது கிடைச்சாலும் எங்களை அதாலேயே அடிச்சு கொடுமைப்படுத்துனாங்க. போலீஸ் ரெய்டுக்கு வரும்போது என்னை ஹஜ்பூருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே வச்சு தான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஆனால் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே மூணு வாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். திலக் தான் ஃபோர்ஸ் பண்ணி அதை அபார்ஷன் பண்ணவும் வச்சான்.
இந்த கும்பலோட டார்கெட் என்ன அப்படின்னா, மிருணா மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பெண்கள்கிட்ட ஃபுட்டுக்கும் தங்குறதுக்கும் இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த இருபதாயிரம் தான் அந்த கும்பலோட டார்கெட்டா இருக்கு. கூடுதலா இவங்க சொல்ற கம்பெனி ரிலேட்டடான டார்கெட்டை முடிக்காத பெண்களை திலக்கும் அவனோட கூட்டாளிகளும் ரேப் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பணம் கொடுக்கிற ஆண்களை அந்த பெண்கள் இருக்கிற அதே வீட்டுல ஸ்டே பண்ண வச்சதாகவும் சொல்லப்படுது. ரெண்டு வருஷமா இது நடந்திருக்கு, யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டா, இங்க நடக்கிற சம்பவத்தை, இந்த பெண்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்த, அவங்க கூட பாலியல் தொந்தரவுல ஈடுபடுறத வீடியோ எடுத்து மிரட்டியிருக்காங்க. இதை வந்து உங்க போன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு பயந்து தான் யாருமே வெளியில சொல்லாம இருந்திருக்காங்க. இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிற பொண்ணுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ரெண்டு மூணு டைம் இங்க இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு சரியா நடவடிக்கை எடுக்காதனாலதான் இப்போ கோர்ட்ல டைரக்டா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா லாஸ்ட் மூணு மாசமா பணமும் கொடுக்காம ஃபுட்டும் கொடுக்காம ரொம்பவே அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பணம் கேட்டதுக்கு ஐம்பது பெண்களை இதுல சேர்த்து விட்டா ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு திலக் சொன்னதா குறிப்பிட்டிருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட பெண், என்னால ஐம்பது பெண்களை சேர்க்க முடியாததுனால என்னோட கான்டாக்ட் நம்பர்ல இருக்கிறவங்களையே சேர்த்து விட சொல்லி டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி நூத்தி எண்பதுக்கும் அதிகமான பெண்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறதா தன்னோட புகார்ல அந்த பெண் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில தான் இப்போ இந்த கும்பலை சேர்ந்த முக்கிய குற்றவாளியான திலக்க காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. மத்த எட்டு பேர் எஸ்கேப் ஆயிட்டதா சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை நான் ஏன் முன்னாடியே வெளியில சொல்லல, ஒன்றரை வருஷமா இருந்திருக்கேன், இதை ஏன் நான் நீங்க வெளியில சொல்ல அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட நேம் கெட்டு போயிடும், என்னோட வீடியோவும் அவங்கள்ட்ட இருக்கு, அதனாலதான் நான் சொல்லலை அப்படின்னு ஓப்பனாவே பேசியிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வட மாநிலங்கள்ல தான் நடக்கும், அவங்க தான் இப்படிலாம் ஏமாத்துவாங்க, ஸோ பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு நம்ம எளிமையா அதை சொல்லி கடந்துட முடியாது. ஏன்னா இதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்கேயும் நடந்திருக்கு. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த ஒரு நபரை அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, தெலுங்கானா மாநிலம் சைபராபாத் பகுதியை சேர்ந்த திருமணமான ஒரு பெண் வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரபலமான ஹோட்டல்ல எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னோட நியூடு போட்டோவை வாட்ஸ்அப் மூலமா ஒருத்தர் வாங்கினாரு, அவரு அந்த போட்டோ வச்சு இப்ப என்னை மிரட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் விசாரணை தொடங்கும் போதுதான் நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த ஐடில ஒர்க் பண்ணக்கூடிய கிளமண்ட் ராஜ் செலியன் அப்படின்றவரை கைது பண்றாங்க. கிளமண்ட் ராஜோட செல்போன் அப்புறம் லேப்டாப்பை செக் பண்ணா கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் அதிகமான இளம் பெண்களோட ஆடை இல்லாத வீடியோக்கள், இரண்டாயிரத்துக்கும் அதிகமான நிர்வாண புகைப்படங்கள் இருக்கிறத பார்த்து தெலுங்கானா காவல்துறையினர் பயங்கர ஷாக் ஆகி கிளமண்ட் ராஜ்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ கிளமண்ட் ராஜ் சொன்னதுதான் எல்லாருக்குமே பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன சொல்றான் அப்படின்னா, கிளமண்ட் ராஜும் அவரோட மனைவியும் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றாங்க. கிளமண்ட் ராஜ் மனைவிக்கு நைட் ஷிஃப்ட் அப்படின்னா கிளமண்ட் ராஜ் பகல்ல வேலைக்கு போவாரு. கிளமண்ட் ராஜுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் அப்படின்னா கிளமண்ட் ராஜோட ஒய்ஃப் வந்து மார்னிங் ஷிஃப்ட் போவாங்க. ஸோ இந்த மாதிரி வேற வேற டைம்ல தான் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் மேக்சிமம் கிளமண்ட் ராஜ் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு அடுத்த நாள் காலையில சும்மா இருக்கமே, ஏதாவது வேற ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணி கிளமண்ட் ராஜ் தன்னோட பயோடேட்டாவை ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்றாரு. அப்பதான், அதாவது ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணும்போது தான் என்ன கவனிக்கிறாரு அப்படின்னா, நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு வந்து ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறத பார்த்து பாக்குறாரு. அவங்களோட செல்போன்ல இருந்து எல்லா டீட்டெயிலுமே ரொம்ப ஃப்ரீயா கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய பெண்களோட ஃபோன் நம்பர் ஆன்லைன்ல இவ்வளோ ஓப்பனா கிடைக்கும் போது கிளமண்ட் ராஜ் என்ன பண்றாரு, அந்த பெண்களோட ஆன்லைன்ல வேலைக்காக அப்ளை செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஃபோன் நம்பரா சேகரிச்சு, அதாவது சேவ் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி பேசுறார். ஒரு பெரிய நிறுவனத்தோட எம்டி மாதிரி பேசுறார். ஸோ ஃபர்ஸ்ட் பேசும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இதுல முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஜென்ரலா உங்களோட டீட்டெயில் வந்து ஷேர் பண்றது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்டர்வியூ முடிச்சிருச்சு. செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூக்கு ஹெச்ஆர் மேனேஜர் வந்து உங்களுக்கு ஹெச்ஆர் இல்லைன்னா மேனேஜர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபர்ஸ்ட் காலை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவரே, அதாவது கிளமண்ட் ராஜே ஹெச்ஆர் மேனேஜர் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் கால் மூலமா அந்த பெண்கள்கிட்ட பேசியிருக்கார். அப்ப என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆப்போசிட்ல பேசுற பெண்களோட ரியாக்ஷன்ஸை உள்வாங்கியிருக்கார். அவங்க உண்மையிலேயே இன்ட்ரெஸ்டா தான் இருக்காங்க, என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேரக்டர் மட்டும், அந்த மாதிரி இருக்கிற பெண்களை மட்டும் டார்கெட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு பேசி டெவலப் பண்ணியிருக்கான். நல்ல சம்பளத்தோட, அதாவது லட்சத்துக்கு மேல சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட உடல் அமைப்பை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அப்படி சொல்லும்போது ஆப்போசிட்ல பேசுற பெண்கள் வந்து கோவப்பட்டா அந்த காலை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவான். சப்போஸ் சில பெண்கள் வந்து சின்ன தயக்கத்தோட பேசுறாங்க, மேபி அதிக பணத்துக்கு அவங்க ஆசைப்பட்டு இது செய்யவும் தயாராக தான் இருக்காங்க அப்படின்னு இவன் வந்து ஜட்ஜ் பண்றான் அப்படின்னா கண்டினியூஸா அவங்கள்ட்ட பேசி அதுக்கு சம்மதம் தெரிவிக்க வைக்கிறான். ஸோ அந்த பெண்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த பெண்களோட ஆடை இல்லாத போட்டோவை அவங்களையே அனுப்ப வைக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணிட்டு இந்த வீடியோ காலெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாது, ஸோ நீங்கள் தயங்க வேண்டாம், நீங்கள் உங்களோட ஆல்ரெடி நியூட் ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு, உங்களோட ஆடை இல்லாத ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு, அந்த பெண் தானா நீங்கள் அப்படின்றத நான் வெரிஃபை பண்ணணும், அந்த வீடியோ கால்லையும் நீங்கள் ஆடை இல்லாமல் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ப்ரெஷர் போட்டிருக்கான். சில பெண்கள் வந்து என்ன பண்ணன்னு தெரியாம எக்ஸ்ட்ரா இல்லை வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க, அந்த பெண்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா கிளமன்ட்ராஜ் என்ன சொல்றான் அப்படின்னா, இதுதான் கடைசி ரவுண்டு, இது நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஒரு லட்சத்துல வேலை கன்ஃபார்ம், ஒன்றரை லட்சத்துல வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்கான். ஸோ அந்த டைம்ல பெண்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே தன்னோட வந்து ஆடை இல்லாத புகைப்படம் கிளமன்ராஜ்ட இருக்கிறதுனாலையும் அதிக சம்பளத்துல வேலை கிடைக்கும் அப்படின்ற நப்பாசையினாலும் ஸோ இந்த விபரீதத்தை உணராமல் சம்பந்தப்பட்ட பெண்களும் வந்து அவரு கிளமன்ராஜ் என்னெல்லாம் சொல்றானோ அதெல்லாம் கேட்டு செஞ்சிருக்காங்க வீடியோ கால்லையே. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றான், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த வீடியோ காலில் பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களோட வீடியோ என்கிட்ட இருக்கு, அந்த வாட்ஸ்அப் காலை வந்து நான் க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், உங்களோட ஆடை இல்லாத புகைப்படமும் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டி தான் சொல்ற இடத்துக்கு அவங்கள வர வச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சதாகவும் அவங்கள்ட்ட இருந்து பணம் வந்து பறிச்சதாகவும் அவனே வாக்குமூலம் கொடுத்திருக்கான். இந்த மாதிரி டெல்லி, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உட்பட பதினாறு மாநிலங்களை சேர்ந்த பெண்களை வந்து கிளமன்ராஜ் ஏமாத்திருக்கிறதாகவும் ஆந்திரால மட்டும் அறுபது பேரை ஏமாத்திருக்கான் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்கு. தமிழகத்துல ஏன் வந்து அதிகமா பெண்களை ஏமாத்தல அப்படின்னா, தமிழகத்துல ஏமாத்தினா மாட்டிப்போம், ஏன்னா அது நம்ம சொந்த ஊர் அப்படின்றதுனால திட்டமிட்டு வேற மாநிலத்தை சேர்ந்த பெண்களை டார்கெட் பண்ணி ஏமாத்திருக்கான். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏமாறுறவங்க இது குறித்த அவேர்னஸ் இல்லாததுனால, ஒரு வேலை வாய்ப்பு குறித்த அவேர்னஸ் இல்லாததுனால தொடர்ந்து ஏமாந்துகிட்டு இருக்காங்க. இதுக்காக பெண்கள் போட்டோவே ஷேர் பண்ணக்கூடாது, சோசியல் மீடியாவே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும் அது. பட் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. இன்னொரு கும்பல் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த தேன், ஈ மொய்க்கிறது, ஸ்வீட்டு இப்படிலாம் கதை சொல்றவங்க இருக்காங்க நிறைய பேர். அப்படி சொல்றவங்கள்ட்டேருந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ரொம்ப முக்கியமா இந்த வீடியோ மூலமா ரெண்டு விஷயத்த பதிவு பண்ணணும். ஒண்ணு, நீங்க எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் அந்த கம்பெனி உங்கள்கிட்ட பணம் கேட்குது, அது அஞ்சு ரூபாவா இருந்தாலும் சரி, பத்து ரூபாவா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாவா இருந்தாலும் சரி, பணம் கேட்குது அப்படின்னாலே அந்த கம்பெனியோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குங்க. இந்த ஃபார்ம் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா பே பண்ணணும், இது பண்றதுக்கு ரெண்டு ரூபா பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாலுமே கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. இன்னொன்னு, நீங்க ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுறீங்க, அதுவும் குறிப்பா அந்த மாதிரியான jobscam மூலமா ஏமாத்தப்படுறீங்க, பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உங்க நேம் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. ஸோ கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த இன்சிடென்ட்டை எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து பீகார்ல நடந்திருக்கு இல்லையா, இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மற்ற பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்து பாதுகாப்பா இருந்திருக்கலாம். ஸோ கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இல்லை, எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க பாதிக்கப்படுறீங்க, ஏமாத்தப்படுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்க.